அந்த தகவலோடு சேர்த்து மற்றும் ஒரு செய்தி குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். இந்த தகவல் இவ்வாறு தரப்படுகிறது. டொனால்ட் டிரம்புக்கு நன்றி தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார என்பதாக இந்த செய்தி அமைகிறது. பேரனர்த்த வேளையில் அமெரிக்கா தொடர் உதவிகளை வழங்கி வருவது குறித்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்புக்கு நன்றி தெரிவித்திருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வுதவிகள் ஜனநாயக கோட்பாடுகள் மற்றும் இரு நாட்டு மக்கள் தொடர்புகளை அடிப்படையாக கொண்டு முன்னெடுக்க, அதாவது இலங்கைக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் வலுவாக வேரூன்றி இருக்கும் நல்லுறவை காண்பிப்பதாக அவர் குறிப்பிடுகிறார். தித்வா சூறாவளியினால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவினால் இலங்கை மிக மோசமான பேரழிவுக்கு முங்கொடுத்திருக்கும் தற்போதைய சூழ்நிலையில் இலங்கையுடனான உடன் நிற்பை வெளிப்படுத்தி வரும் சர்வதேச நாடுகள் மற்றும் அரசார்பற்ற அமைப்புகள் இலங்கைக்கு பல்வேறு வழிகளிலும் உதவிகளை வழங்கி வருகின்றன. அதற்கமைய அமெரிக்கா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவசியமான உடனடி நிவாரண உதவிகளை வழங்குவதற்கென இலங்கையில் உள்ள சர்வதேச உதவி முகவர் அமைப்புகள் ஊடாக முதற்கட்டமாக இரண்டு மில்லியன் டாலர் நிதியுதவியை வழங்கியிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பேரின் பாதிக்கப்பட்டோரின் உயிர்காக்கும் நோக்கில் உடனடி உதவியாக இரண்டு மில்லியன் டாலர் நிதியை வழங்குவதாக அறிவித்தது. அது மாத்திரமன்றி பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு அவசியமான மனிதாபிமான நிவாரணப் பொருட்களை ஏற்றிய அமெரிக்க விமானம் நேற்று முன்தினம் யாழ் பலாலி சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தது. இவ்வாறு அமெரிக்கா வழங்கி வரும் தொடர் உதவிகள் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தள பக்கத்தில் செய்திருக்கும் பதிவின் ஊடாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்புக்கு நன்றி தெரிவித்திருக்கிறார். இலங்கைக்கு மிகவும் அவசியமானதொரு தருணத்தில் மீண்டும் மீண்டும் எம்மோடு உடன் நிற்பதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்புக்கு எனது நன்றியை கூறிக்கொள்கிறேன். இரண்டு மில்லியன் டாலர் உணவு நிதியுதவி மற்றும் சி நூற்று முப்பது விமானத்தின் வருகை என்பன ஜனநாயக கோட்பாடுகள் மற்றும் இரு நாட்டு மக்கள் தொடர்புகளை அடிப்படையாக கொண்டு இலங்கைக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் வலுவாக வேரூன்றி இருக்கும் நல்லுறவை காண்பிக்கின்றன என ஜனாதிபதி தனது எக்ஸ் பக்கத்தில் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார்.